வணக்கம். தமிழக அரசு மருத்துவத் துறையில் தற்போது 17,000 நிரந்தர செவிலியர்களும் 13,000 ஒப்பந்த செவிலியர்களும் பணியாற்றி வருகின்றனர். இதில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் செவிலியர்களுக்கு மாதம் 18,000 தொகுப்பூதியம் மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. பணி நிரந்தரம், சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒப்பந்த செவிலியர்கள் கடந்த 4 மாதங்களாக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் முதற்கட்டமாக 1000 ஒப்பந்த செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மீதமுள்ள ஒப்பந்த செவிலியர்களுக்கு படிப்படியாக பணி நிரந்தர ஆணைகள் வழங்கப்படும். ஒப்பந்த செவிலியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த 1000 பேரும் அதிர்ஷ்டசாலிகள். கொரோனா காலத்தில் பணியமர்த்தப்பட்ட 724 செவிலியர்கள் விரைவில் பணி நியமனம் செய்யப்படுவார்கள். இது தொடர்பான அரசாணை விரைவில் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக தமிழக அரசு ஊழியர்கள் போராட்டம் குறித்து ஜனவரி 6ஆம் தேதிக்குள் அரசு ஊழியர்களுக்கு முதல்வர் நல்ல செய்தியை தருவார் அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டியளித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டம், சம்பள உயர்வு, இந்த மாதிரி பல்வேறு காரணங்களை வந்து வச்சு அரசு ஊழியர்கள் போராட்டத்தை ஜனவரி 6ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. அது வரைக்கும் டைம் இருக்குல்ல, அந்த 6ஆம் தேதிக்குள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நல்ல செய்தியை தருவார், அரசு ஊழியர்களை கைவிட மாட்டார் அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவிச்சிருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கிறது. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.